உயிரே உறவே தமிழே வணக்கம் சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் திரு தாயகம் கவி அவர்களே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே பகுதி செயலாளர் திரு பொன்னுசாமி அவர்களே வட்ட செயலாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களே திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களே இங்கே நாட்டுக்காக நாட்டு நலனுக்காக எல்லா கொடிகளும் எல்லா கட்சி இங்கே ஒருங்கே பறந்து கொண்டிருக்கின்றன அவற்றுள் முக்கியமாக காங்கிரஸ் கொடிகள் மதிமுக கொடிகள் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள் கொங்கு மக்கள் கட்சியின் கொடிகள் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி கொடிகள் எல்லாவற்றிற்கும் கீழ் அடித்தளமாக தொண்டர் அடி பொடியாக நின்று கொண்டிருக்கும் எந்த நலமும் எதிர்பாராமல் நாட்டின் நலம் கருதி என்னை போலவே படையெடுத்து வந்திருக்கும் மக்கள் நீதி மையம் தொண்டர்களே வணக்கம் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கவுன்சிலராகவும் இருந்தவர் மேயராகவும் பணியாற்றிய அனுபவம் உண்டு அவருக்கு உலகின் மிகப்பெரிய தேர்தல்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் ஓட்டு போட போகிறார்கள் இந்தியாவில் அவர்களுக்கு நல்வழி எது என்பதை வழிகாட்டும் வழிகாட்டிகளாக தமிழக வாக்காளர்கள் திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை ஏன் இவ்வளவு முக்கியமா உங்களுக்கு நான் புத்தி சொல்லல நடந்த சரித்திரத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் நமக்கு முந்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்கள் சுயநலத்தில் அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டுக்கிட்டு என்ன நடக்குது அரசியல் தெரியாம ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை உள்ள விட்டாங்க கம்பெனி வியாபாரம்னு சொல்லிக்கிட்டு வந்தவங்க அப்புறம் மெதுவாக ஆட்சியை பிடிச்சாங்க அவங்களை வெளியேற்ற முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல விக்டோரியா ராணி நான் தான் ஊருக்கு ராணி நீங்கள்லாம் அடிமைகள்னு சொன்ன போது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முப்பது கோடி கிட்டத்தட்ட வியந்து நின்றார்கள் இப்ப நீங்க சின்ன சப்பு பண்ணீங்கன்னா ஓட்டு போடுறதுல ஒரு சிறு பிழை செய்தால் கூட அதுவும் தமிழகத்தில் நீங்கள் செய்தால் இதன் விளைவுகளை அல்லது இதன் வினைகளை சரி செய்ய நூறாண்டு ஆகலாம் நூற்றாண்டுகள் ஆகலாம் அதை நடக்க விடக்கூடாது அப்படி பார்த்தால் இது உங்களின் இரண்டாவது சுதந்திரப் போர் இதன் சுதந்திர திருநாள் ஜூலை நாலாம் தேதி நீங்கள் கொண்டாடும் நாளாக இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்கள் ஒரு அரசியல் முடிவை எடுக்க வேண்டும் இந்த செங்கோல் என்பது யாரோ நகை கிடைக்காரர் செய்து கொடுத்து ஒரு ஆள் கையில கொடுத்துட்டா அவர் ராஜான்னு இல்லை கிரீடங்கிறது தலையில வச்சவன்லாம் ராஜா இட முடியாது நாம் நாம் ஏற்றி வைப்பவன் தான் நம் தலைவன் அதை மறந்துடாதீங்க இது மக்கள் என்பது நிஜமானால் வேற யாரும் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களை தவிர கேரண்டி கொடுக்க கூடாது நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு கேரண்டி அதற்கான தேதி பத்தம்பது அதை வச்சுக்கோங்க எந்த தனி மனிதனும் ராஜாவாக முடியாது செங்கோல் உங்க விரல் தான் நீங்க நினைச்சா பலரை அரியணை ஏற்றலாம் நாங்க இவங்கள்லாம் ஏறிடு கண்ட வானரங்களும் ஏறிவிடக் கூடாது என்பதற்குத்தான் ஜனநாயக தூணில் நம் வேர்வையை தடவி வைத்து இருக்கிறோம் வழுக்கி விழுவான் உச்சியில போய் உக்காந்துக்கலாம் நினைக்கிறவன் வழுக்கித்தான் விழுவாம் நீங்க இந்தியா நல்ல செழிப்பா இருக்குங்க நாங்க பார்த்து எங்க எப்படி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கன்னு என் முழுதையர்கள் செய்த கணக்கெல்லாம் உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டா எப்படி உங்க பாட்டன் உள்பட எங்க அப்பா உள்பட காந்தியார் ராஜாஜி காமராஜ் எல்லாம் படிப்படியாக கலைஞர் வரையில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இந்த தமிழ்நாட்டை இன்று இந்தியா திரும்ப திரும்பி பார்க்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இது நிஜம் எலெக்ஷனுக்காக நான் சொல்ற நிஜம் இல்லது அவங்க சொல்ற மாதிரி மத்திய அரசு தரும் தரவுகளில் டாட்டால இருக்கு தமிழ்நாட்டில் தான் இந்தியாவின் ஜனத்தொகையிலேயே நாற்பத்தி மூன்று விழுக்காடு நாற்பத்தி மூணு பெண்கள் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போகிறார்கள் அது என்ன இந்த பத்து வருஷத்துல நடந்ததா படிப்படியாக ஏற்பட்ட வளர்ச்சி சாலைகளும் பள்ளிகளும் நாம் சமத் சமத் சமத்துவமும் எல்லோருக்கும் கல்வி கிடைக்கும் வழியும் நான் செய்ததின் பயன் அது தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு இருக்கிறவங்களுக்கு தெரியாது ஏன்னா தலை கண்ணாடியில பார்த்தா தான் உங்க தலையே உங்களுக்கு தெரியும் அப்படி கண்ணாடியில பாக்கணும்னா வடநாட்டுல இருந்து இப்ப இங்க உங்க கூட வேலை செய்யறதுக்கு வர்றாங்களே தொழிலாளிகள் அவர்களிடம் கேட்டு பாருங்கள் எங்க கிராப் எப்படி ஐயோ தல கலைஞ்சு போய் தல திரும்பி போய் இங்க வேலைக்கு வந்திருக்காங்க நீங்க நல்லா தலை செய்வி சிங்காரிச்சு நல்லா இருக்கீங்க அங்க எதுவும் நடக்கலைன்னு தான் இங்க வந்திருக்கோம் உண்மையை போட்டு உடைப்பார்கள் எல்லாம் சரியா இருக்கு எல்லாம் சரியா இருக்குன்னு பத்து வருஷமா சொல்றீங்களே எப்படி சரியா இருக்கு சரி இங்க ஓட்டு கேட்க வந்தீங்கல்ல எங்கே தைரியம் இருந்தா நாங்க தாங்க உங்களுக்கு ஜிஎஸ்டி வரி போட்டவங்க ஓட்டு கொடுங்க கேளுங்க போடுறீங்களா பாப்போம் அத சொல்றாங்களா பாத்தீங்களா உங்களுக்கு ஏர்போர்ட் அமைச்சு கொடுக்கறேன் ரயில் ரோடு அமைச்சு கொடுக்குறேன் வள்ளுவருக்கு தலை செய் விடுறேன் தாடி ட்ரின் பண்ணி விடுறேன் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இப்ப வள்ளுவருக்கு நீங்க அதெல்லாம் செய்ய வேண்டாம் வள்ளுவருக்கு வாழ்வது எப்படி என்பது எழுதும் போதே தெரியும் அவருக்கு காலம் கடந்து வாழப்போகிறேன் என்று சொன்ன பொய்யா மொழி போல வரவர் அவருக்கு பொய்யர்கள் எல்லாம் கூடி மண்டபம் கட்ட போகிறீர்களா அதை நாங்கள் எழுச்ச வாயர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா யாருக்கிட்ட பிஸ்கெட் கொடுத்தா வாலாட்டுற ஜந்துக்களா நாம பிஸ்கெட் நியாயம் வந்தது நீங்க வரி போட்ட லட்சணத்திலயே தெரியல ஜிஎஸ்டி வெரி பிஸ்கெட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் கோல்டு பிஸ்கெட்டுக்கு மூணு பெர்சன்ட் ஏன் கொடுக்க மாட்டான் செங்கோல கையில இப்ப புரியுதா உங்களுக்கு இதை தான் வந்திருக்கேன் மொத்தமா இருபத்தி ஓரு பணக்காரர்கள் கையில் எழுபது கோடி மக்களின் சொத்தை முடக்க வைத்திருக்கிறார்கள் உள்ளூர் பணக்காரனா உலக பணக்காரனாக்கிறது பெருசா அல்லது கடைநிலை ஏழைக்கு கல்வி கிடைக்க செய்வது அவன் கல்வியை கருவியை ஆகிடுவான் கோயம்புத்தூருக்கான பாஜக தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு வரேன் மெட்ரோ ரயில் விட போறாங்க புதிய ரயில்கள் விமானங்கள் அதெல்லாம் சரி தேர்தல் வந்தா தானே இதெல்லாம் சொல்றீங்க பத்து வருஷமா இருந்தீங்களே என்ன ஆச்சு விமானம் இருபத்தி அஞ்சு பைசா திருப்பி கொடுக்கிறீங்க இருபத்தி ஒன்பது பைசா என்ன ஆணவம் இருந்தால் அப்படி கொடுக்க வேண்டிய கடன் சொல்வதற்கு பதிலாக இவ்வளவுதான் முடிஞ்சது பீகாரை பார்த்துக்கணும் அங்க ஒரு இடம் யூபி ஒரு இடம் இருக்கு அதை கவனிச்சுக்கணும் நம்ம சகோதரன் தானே அதனால் நீங்க கொடுத்தது ஒரு தான் இல்லைங்களே ஆனா இப்போதைக்கு இருபத்தொம்போது இருபத்தொம்பது பைசா வச்சுக்கணும் மரியாதையா சொல்லணும் அந்த இருபத்தொம்போது பைசாவே நான் போட்ட பிச்சேன்னு சொன்னது இன்னைக்கு உங்களுக்கு உரைக்கலைனா இதுதான் உங்கள் வாழ்க்கையா இருக்கும் இப்படி இருக்கும் இப்படி இருக்காது உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ்த்த வேண்டும் மக்கள் மற்றவர்களை இப்படி கையேந்து நிற்க விடக்கூடாது கூடாது மக்களை புற்றுநோய்க்கு மருத்துவமனை ஐஐஎம் இதெல்லாம் என்ன சொல்றது பாருங்க நானும் சொல்ல வேணாம் வேணாம்னு நினைக்கிறேன் இந்த ஏஐஎம் ஆஸ்பத்திரின்னு சொல்லும் போது உதயநிதி அவர்களின் ஞாபகம் வராமல் இருக்கவில்லை நீங்க ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் ஓட்டுக்காக வாயால சுட்ட செங்கல் ஒண்ண வச்சுட்டு போயிடுறீங்க இப்படி ஊர் ஊருக்கு செங்கல் வச்சுக்கிட்டே போனீங்கன்னா அதை தம்பி எடுத்து காட்டுறது மட்டும் இல்ல அதெல்லாம் அடுக்கி தனி கோட்டையே கட்டிடுவாரு ஜாக்கிரத சகோதர சண்டையில் முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் முன்னால்

அதை நீங்கள் தயவு செய்து செய்யுங்கள் தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது சின்னம் உதயசூரியன் வேட்பாளர் பி கணபதி ராஜ்குமார் அவர்கள் ஏதோ வந்தோமா கையை காட்டிட்டு போனோமான் இருக்காம என்னென்னமோ பேசுறாரு இவர் சில பேருக்கு கோபம் வரலாம் அது வெத்தலை போட்டா பல்லு காவியாகும் சொல்றதெல்லாம் காதல போட்டுக்கிட்டா உடம்பே காவியாயிடும் பார்த்துங்க நமக்கு நம்முடைய கொடி மூவர்ண கொடி அது அப்படியே இருக்கணும் ஒரே வண்ண கொடியாக மாறக்கூடாது என்றால் நீங்கள் எவ்வளவு புயல் அடிச்சாலும் மையத்தில் நின்று இருக்க வேண்டும் எப்பொழுதுமே புயலின் மையம் அமைதியாக இருக்கும் அங்கிருந்து கொண்டு பேசுகிறேன் நான் நாளை நமதாக வேண்டும் என்றால் இன்று நல்ல முடிவை நீங்கள் எடுத்து ஆக வேண்டும் அப்படி நீங்கள் நல்ல முடிவை எடுத்தால் நாளை நமதாகும் இல்லைன்னா அடுத்த எலக்ஷன் வருமாங்கிறதே தந்தேனும் ஜாக்கிரதை உங்களுக்கு நான் வேண்டுகோள் கூட உடுக்கல வார்னிங் கொடுக்க வந்தேன் ஐயா முழிச்சுக்குங்க நாளை நமதே நாளை వనకం